தினமும் நீங்க ஆயிரக்கணக்கான முடிவுகள் எடுக்கிறீங்க. இல்ல AI எடுக்குதா? வாங்க பார்க்கலாம்.
ஏஐங்கிறது ஏதோ ஃபியூச்சர் டெக்னாலஜி இல்ல, அது ஏற்கனவே நம்ம வாழ்க்கைய இயக்கிட்டு இருக்கு. சிம்பிளா சொன்னா நம்மள மாதிரி யோசிக்கிற ஒரு டெக்னாலஜி. வாங்க, ஒரு நாள் முழுக்க அது என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
உங்க நாள் ஆரம்பிக்கிறதே ஏஐல தான். நீங்க டீ குடிக்கிறதுக்கு முன்னாடியே.
மேப்ஸ் எப்படி டிராஃபிக் சொல்லுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கிறது AI தான், உங்க நேரத்தை மிச்சப்படுத்த. உங்க வீட்ல இருக்க ஸ்மார்ட் டிவைசஸ் உங்களுக்காகவே வேலை செய்யுது இல்லையா? அதுவும் AI தான். சரி, வேலை விஷயத்துக்கு வருவோம். இங்க AI பெரிய மாற்றத்தையே கொண்டு வருது. மெடிக்கல் ஃபீல்டுல மனுஷங்க கண்ணுக்கு தப்புற விஷயத்த கூட AI கண்டுபிடிச்சிடும். செம்மல.
படிப்புல AI ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்க்கும் ஒரு பர்சனல் டியூட்டரா மாறுது. இது படிப்பை இன்னும் ஈஸியாக்குது.
உங்க பணத்தை பாதுகாக்கிறதுலயும் AI தான் இருக்கு. உங்க பேங்கிங் பழக்கத்தை வச்சு ஃப்ராடே தடுக்குது. வேற லெவல்.
சரி, வேலை முடிஞ்சுது. இப்போ ஏஐயோட மேஜிக் பாருங்க. உங்க ஈவினிங்கையே இதுதான் முடிவு பண்ணுது.
நெட்ஃபிளிக்ஸ்க்கு எப்படி நீங்க அடுத்து என்ன பாப்பீங்கன்னு கரெக்டா தெரியுது? அதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கு. ஆமாங்க, நீங்க பாக்குற 80% ஷோஸ் AI recommendations தான். ஷாக்கிங்கா இருக்குல்ல?
நீங்க என்ன பாக்குறீங்க, எப்போ பாஸ் பண்றீங்க, எதை தேடுறீங்க, எல்லாத்தையும் AI அனலைஸ் பண்ணுது.
உங்க சோஷியல் மீடியா ஃபீட் கூட அப்படிதான். அது உங்களை ஸ்க்ரோல் பண்ண வச்சுட்டே இருக்கிறதுக்கு AI தான் காரணம். ஆன்லைன் ஷாப்பிங்ல AI உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்றது மட்டும் இல்ல, அடுத்து என்ன வாங்குவீங்கன்னு கணிக்குது. நம்ம எதிர்காலமே AI தான். ஆனா இதுல நல்லதும் இருக்கு, சில பயங்களும் இருக்கு. நம்ம டேட்டா பாதுகாப்பு, அல்காரிதம்ல இருக்கிற பாரபட்சம், இது மாதிரி பல பெரிய கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்கு. இந்த AI நமக்கு ஒரு அசிஸ்டண்டா இருக்கணுமா, இல்ல நம்மள ஆளணுமா? முடிவு நம்ம கையில தான் இருக்கு. இந்த மாதிரி டெக் அப்டேட்ஸ்க்கு மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.